உங்கள் பிரச்சனைகளுக்காக நீண்ட நாட்களாக ஒரு பூஜை நடத்த வேண்டும் என்று நினைத்து பூஜை செய்ய முடியாமல் இருக்கிறீர்களா? இதோ உங்களுக்காக வந்துவிட்டது ஸ்மார்ட் பூஜை. நீங்கள் வீட்டில் இருந்து கொண்டே உங்கள் பூஜையை நடத்த ஒரு எளிய வழி. உங்கள் பிறந்த தேதியையும் பிறந்த இடத்தையும் சொன்னாலே போதுமானது. மூன்றே நாட்களில் உங்களுக்கான பூஜை பற்றிய விவரங்கள் உங்களுக்கு தெரிவிக்கப்படும். மகா குருக்கள் மற்றும் மிகவும் அனுபவம் வாய்ந்த பண்டிதர்களை வைத்து உங்களுக்கான பூஜை சிறந்த முறையில் செய்து தரப்படும். இந்த பூஜையில் நீங்கள் ஆன்லைனில் கலந்து கொள்ளலாம். தொடர் குடும்ப பிரச்சனையால் விவாகரத்து வரைக்கும் செல்கிறதா? எந்த தொழில் செய்தாலும் நஷ்டம் ஏற்படுகிறதா? சம்பாதிக்கும் பணம் அனைத்தும் மருத்துவ செலவிற்கே போய்விடுகிறதா? நீங்களும் நீண்ட காலமாக பூஜை செய்ய வேண்டும் என்று நினைத்து தொடர் தடங்களால் அதை செய்ய முடியாமல் இருப்பவர்களுக்காகவே கொண்டு வரப்பட்ட ஒரு எளிய வழிதான் இந்த ஸ்மார்ட் பூஜை. அதற்கு நீங்கள் திரையில் தெரியும் எண்ணிற்கு கால் செய்து உங்கள் பிறந்த தேதியையும் பிறந்த இடத்தையும் சொன்னாலே போதும். மூன்றே நாட்களில் உங்களுக்கான பூஜை பற்றிய விவரங்கள் உங்களுக்கு தெரிவிக்கப்படும். நீங்கள் உங்களுக்கான பூஜையில் ஆன்லைனில் கலந்து கொள்ளலாம். மகா குருக்கள் மற்றும் மிகவும் அனுபவம் வாய்ந்த பண்டிதர்களை வைத்து உங்களுக்கான பூஜை சிறந்த முறையில் செய்து தரப்படும்.